Students, இது வந்து 5ஆம் தேதி பிஸ்னஸ் லைனில் வந்திருந்த ஒரு முக்கியமான news. Dividends from CPSEs may cross ₹50,000 crore for third year in row. This is a very important news item for shareholders and investors. Most mature shareholders buy shares not to sell on rises. That is what Warren Buffett says. They wait for 2 years, 3 years or a nominal period of 5 years. Within 5 years, they will be getting at least one bonus or one split. They buy shares only for the purpose of dividends. Dividends give you long-term income. Bonus and splits appreciate your value, the value of your portfolio. நல்ல தேர்ந்த இன்வெஸ்டர்னா நீங்கள் இன்னைக்கு 100 ரூபாய்க்கு வாங்கி நாளைக்கு 150 ரூபா விற்கிறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க வாங்குறது வாங்கி 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் வச்சுருந்தாங்கன்னா போனஸ் வரும், ஸ்பிளிட்டு வரும், இது வர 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 டிவிடெண்டும் வரும். நான் வந்து 10 வருஷம் முந்தி வச்சுருந்ததெல்லாம் இந்நேரம் வச்சுருந்தேன்னா பெரிய கோடீஸ்வரனாக இருந்திருப்பேன். கை சும்மா இல்லாமல் எல்லாம் எக்ஸ்போசரில் போய் விற்று 5 டைம்ஸ் 20 டைம்ஸ். அப்போ எல்லாம் ப்ரோக்கரேஜ் சார் உங்களுக்கு 20 டைம்ஸ் தரோம் சார், நாங்கள் 10 டைம்ஸ் தரோம் சார் நாங்கள் அப்படிம்பாங்க. கையில் 5 லட்சம் இருக்கா அடி 30 லட்சம் 60 லட்சம்னு வாங்கி காலி பண்ண வேண்டியது எல்லாம் அப்படி தான் போச்சு. அதனால தான் இப்போ யாரையும் வந்து இந்த மாதிரி இது பண்ணாதீங்க, எக்ஸ்போசர்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது. I lost all my money in this margin trading. So I am not advising anyone to go for margin trading. This is for investors. They wait for a nominal period of 5 years. 5 years is a very logical time for share markets. But there is another thing that is of interest to you students. Share மார்க்கெட்டை பற்றி ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் கவலைப்பட்டே ஆகணும்? ஏன் அப்படின்னா இது என்ன அர்த்தம்? இப்போ கம்பெனிஸ் எல்லாம் லாபத்தில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. லாபத்தில் ஓடினாங்கன்னா என்ன ஆகும்? டிவிடெண்ட் கொடுப்பாங்க. கொஞ்சம் நாளாக நாளாக என்ன பண்ணுவாங்க? திரும்ப கம்பெனிலேயே இன்வெஸ்ட் பண்ணி எக்ஸ்பான்ஷன் பண்ணுவாங்க. ஒரு புது பிளான்ட், ஒரு புது யூனிட். 10 வருஷம் வந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் பயோஃபியூவல் டிவிஷன் ஆரம்பிச்சப்ப தெரு பசங்க கிட்ட பூரா சொன்னேன், பிஇ படிச்சிருக்கீங்கப்பா அப்ளை பண்ணுங்க, அதுக்கு கேட்டு தான் குவாலிஃபிகேஷன். ஒருத்தரும் பண்ணலை, அது வேற விஷயம். ஆனால் இது நோட்டிஃபிகேஷன் வர்ற நேரம் நீங்கள் தயாராக இருக்கணும். முக்கியமாக BE civil, mechanical, electrical, electronics, computer science படித்த ஸ்டூடெண்ட்ஸு, டிப்ளமா ஹோல்டர்ஸ், ஏன்னா சப்ஜெக்டில் ரொம்ப டீப்பாக கேட்பாங்க. இந்த பப்ளிக் செக்டர்லாம் நம்ம ஏதோ கிண்டலாக நினச்சிட்டு போவோம், சப்ஜெக்டில் ரொம்ப த்ரூவாக குறவலையை பிடிச்சி கேள்வி கேட்பாங்க. நான் அனுபவப்பட்டிருக்கேன். ஆர்ஆர்பி டெக்னிக்கல் நான் ஃபெயில் ஆகிட்டு வந்தேன் இன்டர்வியூவில். அதனால் வந்து சப்ஜெக்டில் ரொம்ப டீப்பாக கேட்பாங்க. எக்ஸாமும் சப்ஜெக்டில் ரொம்ப டீப்பாக இருக்கும் அந்த டிசிப்ளினை பொறுத்து. அதனால் நீங்கள் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. அது வர்ற நேரம் நீங்கள் ரெடியாக இருக்கணும். பாதி பசங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் வரும்பா நீங்கள் படிங்கப்பானா, சார் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே சொல்லுங்கள் நாங்கள் அப்போ படிக்கிறோம் அப்படிம்பாங்க. It doesn't work that way. You need not wait for the notifications to arrive. You start preparing yourself. Whatever happens around you, you dedicate 1 hour or half an hour or 2 hours every day to preparing for your discipline. You will strike it rich. You will be ready to hit the ground running when the notifications arrive. Thank you very much. தயவு பண்ணி எல்லாரும் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சந்தேகம்னா கேளுங்க, சந்தேகம்னா கேளுங்க. உங்களுக்கு எதுனாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.